அதாவது பாத்தீங்கன்னா நண்பர்களே, இப்ப நம்மள சில பேர் ரொம்ப நாள் சாப்பிடாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு யாராச்சும் ஒரு பார்சல் பிரியாணி கொண்டு, தம்பி பிரியாணி இருக்குப்பா சாப்பிடுறியாப்பான்னு கொண்டு கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், பிரியாணி மட்டும் சாப்பிடாம அந்த இலையை சேர்த்து ஒரு நக்கு நக்கிற மாட்டோம். அந்த மாதிரிதான் இப்ப வீட்டுக்குள்ள பெண்கள் கையில பவரே இல்லாம பெண்கள் ரொம்ப பசியில இருந்தாங்க. டக்குன்னு இப்ப பவரை நேத்து நைட்டு கொடுத்தல இருந்து பெண்களுக்கு என்ன பண்ணு பிரியாணி பிரியாணி சாப்பிட்றோமா அப்படின்ற மாதிரி நேத்து நைட்ல இருந்து ஆண்களுக்கு டாஸ்க் கொடுக்க துடியா துடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப காலங்காத்தால முத்து போய் மாட்டிக்கிட்டான். முத்துக்கிட்ட ரூல்ஸ் பிரகாரம் கரெக்டா நடந்துக்கணும்ல, இல்ல முத்து அந்த ரூல்ஸை வச்சு ரிட்டன் நமக்கு ஆப்படிச்சுடுவான்ல, அதை தான் பண்ணிவிட்டான். அது என்னன்னு கிளியரா சொல்லிடுவா. சோ நம்மள பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா உங்களுக்கு ஒரு சீன் காட்டுவாங்க. முத்து வந்து மூச்சு விட முடியாம கீழே உட்கார்ந்துருப்பான். அப்போ Manjari வந்து நான் முத்துனால தான் அந்த டாஸ்க் கொடுத்தேன், இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டேன், நீங்க தேவையில்லாம உள்ள வந்து பேசாதீங்கன்னு சொல்லி அருண்கிட்ட சண்டை போட்டுட்டு பயங்கரமா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குல்ல. இது வேற ஒண்ணும் இல்லைங்க, காலங்காத்தால முத்து வந்து வீட்டுக்குள்ள அதாவது பெண்கள் அன்னைக்கு டேபிள் தொடக்கிறதுக்காண்டி போயிருக்கான். ஏன்னா அவன் தான் டேபிள் தொடக்கணும் போல. அப்போ டேபிள் தொடக்கிறதுக்கு உள்ள போயிருக்கான். அப்பவே கேட்டிருக்கான், சரி என்ன டாஸ்க் சொல்லு நான் பண்ணிட்டு போறேன்னு சொல்லி கேக்குறப்போ, டாஸ்கா இருங்க நாங்க கொடுக்குறோம், நீங்க ஃபர்ஸ்ட் டேபிளை தொடச்சிருங்க அப்படிங்கமா. அப்படியா நீங்க கரெக்டா சொல்லுங்க, நான் டாஸ்க் பண்ணிட்டு டேபிளை தொடக்கவா இல்ல டேபிள் தொடச்சு முடிச்சுட்டு டாஸ்க் பண்ணவா அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நீ டேபிளை தொடச்சு முடி, அதுக்கப்புறம் நாங்க டாஸ்க் கொடுக்குறோம்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க. அப்ப அவன் அப்பவே கேட்டிருக்கான், Manjari நீங்களா கிச்சன் இன்சார்ஜ்? ஏன்னா கிச்சன் இன்சார்ஜ் தான் இதை கொடுக்கணும், கிச்சன் இன்சார்ஜ்னா சொல்லுங்க நான் பண்றேன், அப்படி இல்லைன்னா யார் கிச்சன் இன்சார்ஜோ அவங்கள வர சொல்லுங்க, அவங்க என்கிட்ட பேசுறது அப்படிங்கும்போது நாங்க இன்னும் கிச்சன் இன்சார்ஜ்லாம் செலக்ட் பண்ணல, நாங்க யார் வேணா கொடுப்போம், நீங்க பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கும்போது திருப்பி முத்து கேட்கறான். ஏன்னா முத்துக்கிட்ட ரூல் பிரகாரம் நடந்துக்கணும் இல்ல. அப்ப திருப்பி முத்து ரிட்டன் கேட்கறான், இல்ல கிச்சன் இன்சார்ஜ் தான் நான் பண்ண முடியும், கிச்சன் இன்சார்ஜ் எங்க அவங்களை கொஞ்சம் வந்து சொல்ல சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க நான் தான் இப்ப கொடுப்பேன் உங்களுக்கு டாஸ்க், நான் கொடுக்குறேன் நீங்க பண்ணுங்க, இப்ப ஃபர்ஸ்ட் டேபிளை தொடச்சு முடிங்க, நான் அதுக்கப்புறம் டாஸ்க் கொடுக்காம அவன் முத்து டேபிளை தொடச்சிட்டு இருக்கான். தொடச்சிக்கிட்டே இருக்கும்போதே குறுக்க வந்து நம்ம சௌந்தர்யா மஞ்சரிலாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இவனை வச்சு செஞ்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தொடச்சிட்டே இருக்கும்போது இந்த டாஸ்க்கை பண்ணு அந்த டாஸ்க்கை பண்ணுன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் ஒண்ணு பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்பவே திருப்பி சொல்லியிருக்கான், நீங்க தான் டேபிள் தொடச்சிட்டு பண்ண சொல்லிங்க, அப்ப நான் டேபிள் தொடச்சிட்டு தான் பண்ண முடியும், பாதியில வந்து பண்ண முடியாம திருப்பி இல்ல இல்ல நாங்க சொல்றப்ப நீ பண்ணி தான் ஆகணும், அப்ப ரூல் பிரகாரம் கரெக்டா நடந்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்டே உன்கிட்ட கேட்டேன், டேபிள் தொடச்சிட்டு பண்ணவா இல்ல பண்ணிட்டு தொடக்கவா, நீங்க தான் சொன்னீங்க தொடச்சிட்டு பண்ணுன்னு, இப்ப நான் தொடச்சிக்கிட்டே இருக்கும்போது கூப்பிடுறேன், இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு காலங்காத்தால பெண்களை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சான் முத்து. கரெக்ட் தானே, பின்ன ரூல் பிரகாரம் நடந்துக்க வேண்டியதானே, அவன் கேட்டுட்டு தானே பண்றான். இதுல சில தற்குறிகள் வந்து கதறாங்க, முத்து காலகாத்தால ட்ரிகர் பண்றான்டா, முத்து அதை டாஸ்க் பண்ண முடியலடா. அவனால எல்லா டாஸ்க்கும் பண்ண முடியும், ஆனா அவங்கள ட்ரிகர் பண்றான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சான். இதுல டேபிள் தொடச்சிட்டு இருக்கும்போதே பாதியில நாங்க வந்து இந்த டாஸ்க் கொடுக்குறப்பா அப்படின்னு ஒரு 4-5 எக்ஸசைஸ், ஆக்சுவலாக ஒரு 6 எக்ஸசைஸ் நினைக்கிறேன், 6 3 எக்ஸசைஸோ சம்திங் ஏதோ கொடுத்து அந்த எக்ஸசைஸ் எப்படி எவ்வளவு தடவை பண்ண சொல்லிருக்காங்க தெரியுமா, 30 தடவை 3 செட்டு பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு எக்ஸசைஸுமே 90 தடவை பண்ணணுமா. அப்படி எனக்கு தெரிஞ்சு 2-3 எக்ஸசைஸ் கொடுத்துட்டாங்க. அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, அப்படியா இதுதான் பண்ணணுமா, கண்டிப்பா தெரியுமா, ஆனா இது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு, இல்ல நீ பண்ணிடுவ முத்து நீ பண்ணுன்னு சொல்லிட்டு Manjari வந்து பண்ண வச்சிருக்காங்க. ஓகேவா, எப்படி 30 தடவை 3 செட்டு. அப்போ அவன் அப்பவே ரைட்டு நம்மளை செய்ய முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகேங்கன்னு சொல்லிட்டு கார்டன் ஏரியால போய் பண்றேன்னு சொல்லி வந்துட்டான். இதுல Manjari என்ன பண்ணிருக்காங்க, ஐயோ இது வந்து பண்ண முடியாது ரொம்ப கஷ்டம் தான், அதனால சௌந்தர்யா உட்கார வச்சுட்டு சௌந்தர்யா நீ பாத்துக்கோ, அவன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு தடவை பண்ணி முடிச்சோன்னே ஓகேன்னு சொல்லி முடிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே முத்து என்ன பண்ணிருக்கான் தெரியுமா, நீங்க யார் சொல்றதுக்கு? நீங்க சும்மா பாருங்க, நீங்க சொல்றதுக்குலாம் நான் கேட்க முடியாது. சௌந்தர்யிட்ட சொல்லிட்டான், நீங்க சொல்றதுக்குலாம் நான் ஸ்டாப் பண்ண முடியாது. எனக்கு மஞ்சரி மேம் கொடுத்துட்டு போயிருக்காங்க, மஞ்சரி மேம் தான் இன்சார்ஜ், நான் மஞ்சரி மேம் சொன்னாதான் நிறுத்த முடியும்னு சொல்லிட்டு அவன் 30 தடவை 3 செட்டு பண்ணிட்டான். பண்றான், பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுல மூச்சு வாங்கி வாங்கி ஒரு மாதிரி ஆயிட்டான். வேற ஏங்க இது அவங்க கொடுக்குற எக்ஸசைஸ்லாம் பெரிய பெரிய ஏத்துலட்டே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா 30 தடவை 3 செட்டு எத்தனையோ ரவுண்டு சொல்றாங்க, அத்தனை ரவுண்டு பண்ணிக்கிட்டே இருந்தா அவன் ஹார்ட் வெடி செத்து போயிடுவான். ஸோ அந்த வகையில் இவன் வேணும் ட்ரிகர் பண்ணணும்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து பார்வையாளர் உட்காந்து பார்த்துட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்லாம நிப்பாட்டவே இல்லை. முடியாது, மஞ்சரி மேம் சொன்னா நிப்பாட்டுவேன். ஏன்னா மஞ்சரி மேம் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. சடனா மஞ்சரி மேம் வந்து நீ ஏன் நிப்பாட்டுன, அவங்க சொன்னா நீ நிப்பாட்டுவேன்னு கேட்டா என்னால முடியாது, நான் ரூல் பிரகாரம் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க, குளிக்கிற போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவன் பண்ணி பண்ணி மூச்சு வாங்கி உட்கார்ந்துட்டான். அப்படி மூச்சு வாங்கி உட்கார்ந்தனால ஆண்கள் என்ன டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன டாஸ்க் கொடுக்குறீங்க? என்ன டாஸ்க் கொடுக்குறீங்க? பண்ண முடியிற டாஸ்க் தானே கொடுக்கணும். உங்களுக்கு நாங்க அப்படி தானே கொடுத்தோம், எல்லா டாஸ்க்கும் பண்ண முடிஞ்ச டாஸ்க் தானே கொடுத்தோம். அப்படி பண்ண முடியாத டாஸ்கா இருந்தா மாத்திருக்கோம்ல, என்ன போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது மஞ்சரி எங்க இருந்து வந்து இல்ல நான் சௌந்தர்யாவை நிறுத்த சொல்லிட்டேன், சௌந்தர்யா தான் பார்த்து நிறுத்த சொன்னாங்களா, நீ ஏன் நிறுத்தல அப்படிங்கும்போது நான் ரூல் பிரகாரம் நடந்துக்கிறேன். யார் முத்து சொல்றான், நான் ரூல் பிரகாரம் நடந்துக்கிறேன், மஞ்சரி எனக்கு ரூல் கொடுத்துருக்காங்க, நான் மஞ்சரி கொடுத்த ரூலை ஃபாலோ பண்றேன். மஞ்சரி வந்து ஸ்டாப் சொன்னா மட்டும் தான் நான் ஸ்டாப் பண்ணுவேன். யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்களா நான் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரூலை வச்சு அடிக்க நான் பெண்களணிய. நான் ரூல் பிரகாரம் ஆடுறேன்ப்பா, நான் எந்த ஒரு இடத்துலயும் ரூலை மாத்தி ஆடல, நான் ரூல் பிரகாரம் விளாடுறேன்னு சொல்லிட்டு ரூலை வச்சு அடிக்கிறான். இதுல பெண்கள் எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருக்கணும்ல. நான் சொன்னேன் தான், இதே இந்த இடத்துல ஆண்கள் வந்து இந்த மாதிரி பெண்கள் யாருக்கா டாஸ்க் கொடுத்து பெண்கள் ஒரு பஞ்சாயத்தை உண்டு பண்ணியிருந்தாலோ, பெண்கள் இருந்து யாரோ ஒருத்தர் சண்டைக்கு வந்திருந்தாலோ கண்டிப்பா ஆண்கள் எல்லாம் மொத்தமா இருந்து டிஃபைன் பண்ணிருப்பாங்க. கரெக்டா இல்லையா? ஆண்கள் எல்லாம் மொத்தமா வந்து ஏய் அப்படிதாங்க கொடுப்போம், இல்லைங்க அது தப்பு தாங்க, சரி இவன் மாத்திப்பாங்கன்னு சொல்லிருப்பாங்க. ஆனா இதுல என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, மஞ்சரியே தனியா விட்டாங்க. மஞ்சரி சௌந்தர்யா மட்டும் தனியா மாட்டிக்கிட்டாங்க. மத்த எல்லாரும் சைட்ல உட்காந்து ஐயோ இது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணிருக்க கூடாது, மஞ்சரி இப்படி பண்ணிருக்க கூடாது, மஞ்சரி பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லிட்டு மஞ்சரி லாக் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்க ஒற்றுமைங்க. எப்படியே இவ்வளவுதான் அவங்க ஒற்றுமை. சைட்ல பார்த்தீங்கன்னா அன்சிதா ஒரு சைடு உட்கார்ந்து இருந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது, ரொம்ப நாள் நம்ம பசியில உட்காந்துருந்தா டக்குன்னு ஒரு சாப்பாடு கிடைச்சா இப்படியே நம்ம சாப்பிட்றது, அப்படி சாப்பிட்டா நமக்கு தான் வயிறு வலி வரும்னு சொல்லிட்டு அன்சிதா ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா ஆனந்தி எப்பவும் போல மற்ற பெண்களை மண்டையை கழுவிட்டு இதெல்லாம் தப்பு, மஞ்சரி இப்படி பண்ணிருக்க கூடாது, அவங்க டாஸ்க் கொடுத்து அவங்க தானே மெயின்டைன் பண்ணணும், அது ரொம்ப தப்பு. ஆனந்தி எப்பதான் டாஸ்க் கொடுக்கறது, டாஸ்க் விளையாடுறது, எப்பதான் வெளியே வந்து கேம் ஆட போறாங்கன்னே தெரியல, வெளியே இருந்தே கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மொத்தத்துல இப்படி ட்ரிகர் ஆகி போயிட்டு இருக்கும்போது ஆண்களே ட்ரிகர் ஆகி கொஸ்டின் வைக்க ஆரம்பிச்சாங்க. கொஸ்டின் வைக்க ஆரம்பிச்சா எங்க captain Arun entry. Captain Arun entry ஆனவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, வந்துட்டு நான் தான் கேப்டன், இன்னும் வேற கேப்டன் மாறல, உங்க ரூல்லாம் நீங்க போட்டீங்கன்னா அந்த ரூலை ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லணும் சரியா, ஏன்னா உங்களுக்கும் இன்னும் ரூல் வரல, உங்களுக்கு இன்னும் ரூல் கொடுக்க ஆரம்பிக்கல, ஸோ உங்களுக்கு ரூல் புக் வந்த பிறகு தான் உங்க ரூலை ஃபாலோ பண்ண முடியும். நீங்க இப்போ ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்கன்னா அதை ப்ராப்பரா கொடுக்கணும். சும்மா உங்க இஷ்டத்துக்கு அவங்கள பாக்குறது இவங்கள பாக்குறது இவங்க பண்றது அவங்க பண்றது டூவபிள் தான் கொடுக்கணும், அன்டூவபிள் கொடுக்க கூடாது. முடியாத டாஸ்க் நீங்க எப்படிங்க கொடுப்பீங்க?
முடியாத டாஸ்க் நீங்க எப்படி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அருண் வச்சு செய்ய ஆரம்பிச்சான். அருண் வச்சு செய்ய ஆரம்பிச்சான். அருண் செஞ்சதுல பக் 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 பக்னு பேச முடியாம திணறாங்க. மஞ்சரியை பிடிச்சி கார்னர் பண்ணிட்டாங்க. இதுல மஞ்சரி மேல தப்பான்னு கேட்டா, என்ன கேட்டா மஞ்சரி மேல தப்பு இல்ல, ஆனா மஞ்சரி மேல தப்பு இருக்கு. ஏன்னா யாருக்கிட்ட டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து கொடுக்கணும். முத்து வந்து ஆல்ரெடி ரூலை வச்சு அடிப்பான். அவன்கிட்ட போய் நீங்க ஒரு ரூலை போட்டுட்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கு ரெஸ்ட் ரூம் போயிருவீங்க. போயிட்டு முடிச்சுட்டு நான் இவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டு அவன் என்ன பண்ணுவான், இப்படிதான் ஆடுவான். ஸோ அந்த வகையில வச்சு செஞ்சு விட்டான் முத்து வந்து செஞ்சு விட்டான். இல்ல சௌந்தர்யா வந்து சிம்பிள் தான். சௌந்தர்யா எப்பவும் போல காலகாலத்துல திருப்பி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் நீ தேவையில்லாம குறுக்க வராத அருண், நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், நான் சொன்னதுக்கு அவர் நிறுத்தல, வேணும்னு பண்ணிட்டாரு, அவர் வேணும்னு பண்றாரு, எங்களை அட்டாக் பண்றாருன்னு சொல்லிட்டு முத்து மேல திருப்பி விடுறாங்க. ஏங்க முத்து எங்க உங்களை அட்டாக் பண்ணா? முத்து நீங்க சொன்ன டாஸ்க்கை செஞ்சான், அந்த டாஸ்க்கை மட்டும் தானே செஞ்சான். அவன் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல டாஸ்க் பண்ண மாட்டேன், இல்ல இந்த டாஸ்க் கஷ்டம்னு சொன்னானா, நீங்க சொன்ன டாஸ்க்கை செஞ்சான். அந்த சொன்ன டாஸ்க் ரொம்ப ஓவரா போயிட்டாலும் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இந்த இடத்துல ஆமாங்க நான் தப்பு தான் ஒரு வார்த்தை, சரி நான் தப்பு இதை மாத்திக்கிறேன்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா அதை மாத்திக்கிறேன்னு சொல்லாம நின்று அம்மா முடியாதே, நாங்க கொடுத்த கரெக்ட் தான், முத்து தான் ஓவரா பண்ணிட்டான்னு சொல்லிட்டு முத்துவை கார்னர் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் இந்த இடத்துல ஆண்கள் எல்லாம் ஒற்றுமையாகி ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. தீபக் உள்ள வந்து பேச ஆரம்பிச்சார், அருண் உள்ள வந்து பேச ஆரம்பிச்சு, எல்லாரும் உள்ள வந்து பேச ஆரம்பிச்சாச்சு. அது தப்புங்க, நீங்க கொடுத்த தப்பு. நீங்க ஒரு டாஸ்க் கொடுக்கணும்னா அந்த டாஸ்க் பண்ண முடியிற டாஸ்கா இருக்கணும். பண்ண முடியாத டாஸ்க்கை கொடுத்துட்டு அவன் வந்து இப்படி ஆயிட்டான் அப்படி ஆயிட்டான்னு சொல்லிட்டு நீங்க பண்ணக்கூடாது. அண்ட் அந்த டாஸ்க்கை கொடுத்துட்டு நீங்களே அந்த டாஸ்க் ரூலை நான் மாத்திட்டு போயிட்டேன்னு இன்னொரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போகக்கூடாது. நீங்க தான் அதை சொல்லணும். நாங்க உங்களுக்கு டாஸ்க் கொடுத்தா நாங்க யார் டாஸ்க் கொடுக்குறோமோ அவங்க தானே கடைசி வரைக்கும் நின்று உங்களை பாக்குறோம். கடைசி வரைக்கும் இந்த டாஸ்க் போதுமா வேணாமான்னு சொல்றது எல்லாம் நாங்க தானே பண்றோம். நாங்க யாராச்சும் கை காட்டிட்டு போறோமா? இல்ல இல்ல நாங்க இவ்வளவு நாள் அப்படி பண்ணல, நீங்களும் ப்ராப்பரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் அணியை காலைல ட்ரிகர் பண்ணிட்டான். இல்ல ஒண்ணுதான் ப்ரோ, பெண்கள் அணி எல்லாருமே சேர்ந்து முத்துவை பத்தி ஆப்போசிட் பண்ணியிருந்தாங்கன்னா முத்துவால இவ்வளவு தூரம் பேசியிருக்க முடியாது, அருணாலையும் பேசியிருக்க முடியாது. ஆனா பெண்கள் அணி அந்த ஒற்றுமை கிடையாது. இல்ல முக்கியமா ஆனந்தி மாதிரி ஆட்கள் இந்த வீட்டுல இருக்கும்போது ஒற்றுமை வருமா? ஏன்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனை வந்தா அப்படியே கலந்து ஓடிடுறது இருட்டுன்னு. அது பெண்கள் அணிக்கலா இருந்தாலும் சரி, ஆண்கள் எங்க பிரச்சனை வந்தாலுமே ஆனந்தி அவர்கள் கலந்து ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இங்க மஞ்சரிக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது குறுக்க யாரும் வர மாட்டேங்காங்க. இப்ப ஜாக்லின் மட்டும் தான் வந்து நின்று சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. இல்ல மச்சான் அப்படி இல்லை அப்படி இல்லை, அவ கரெக்டா தான் கொடுத்துருக்கா இப்படி தான் கொடுத்துருக்கான்னு சொல்லி ஜாக்லின் மட்டும் தான் சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. பட் ஆண்கள் விடுற மாதிரி தெரியல. அதனாலதான் கடைசியில அருண் பண்ண சேட்டைகளால மஞ்சரி டென்ஷன் ஆகி நான் முத்துனாலதான் கொடுத்தேன், இல்ல மத்த யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டேன், முத்து இவ பண்ணிடுவான், இவ்வளவு பெரிய டாஸ்கா இருந்தாலும் முத்து பண்ணிடுவான்னு சொல்லி முத்து மேல நம்பிக்கை வச்சு கொடுத்தேன், நீங்க எல்லாம் குறுக்க வந்து என்கிட்ட தேவையில்லாம பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போட்டு ட்ரிகர் ஆயிட்டு இருக்காங்க. லைவ்ல இன்னும் பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. இதை பத்தி இன்னும் கிளியரா அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காலங்காத்தால பஞ்சாயத்துகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.